காதலை இவ்வளவு அழகா சொல்ல முடியுமா, இப்படியெல்லாம் வித்தியாசப்படுத்த முடியுமா அப்படிங்கிறத இந்த புத்தகத்தை படிச்சா நான் கத்துக்கிட்டேன். அதாவது சமீபத்துல என்னை தேடி வந்த புத்தகம் தான் கடல் பிளஸ் காதல் ஈக்குவல் டு கவிதை. அதாவது இந்த ஆசிரியர் வந்து கணக்குல புலின்னு நினைக்கிறேன், அதனாலதான் இந்த கவிதையுடைய புக்கோட தலைப்பும் வந்து அப்படியே வச்சிருக்காரு. ஆசிரியர் தமீம் அசாருதீன், கோயம்புத்தூர் சார்ந்த ஒருத்தர் தான் அந்த புத்தகத்தை ரிவ்யூ பண்றதுக்கு நம்ம அனுப்பியிருக்காங்க. இந்த புத்தகத்தை படிச்சு முடிச்சிட்டேன். கடல் பதிப்பகம் சார்பாக வெளியிடப்பட்டிருக்கு. இந்த புத்தகத்தோட விலை வந்து 120 ரூபாய். இந்த புத்தகம் என்ன சொல்லுது அப்படின்னா, காதலை அவ்வளோ அழகா வித்தியாச வித்தியாசப்படுத்தி வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு ஏத்த மாதிரி வந்து இந்த கவிதைகள் இருக்கு. இந்த கவிதைகள் எல்லாமே அசாருதீன் அப்படிங்கிற ஆசிரியர் வந்து ஃபேஸ்புக்ல எழுதிட்டு இருக்காரு. அதெல்லாம் தொகுத்து கவிதையாக மாத்தி முதல் புத்தகம் வெளியிட்டிருக்காரு. அதாவது முதல் புத்தகத்திலே காதலை இவ்வளவு வித்தியாசப்படுத்திருந்தா அந்த மனுஷன் தனி மனித வாழ்க்கையில எப்படியெல்லாம் காதலிச்சிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஒரு பெண்ணை இப்படியெல்லாம் ரசிக்க முடியுமா, இப்படியெல்லாம் காதலிக்க முடியுமா, இப்படியெல்லாம் பார்க்க முடியுமா அப்படிங்கிறத சொட்ட சொட்ட நனையிற மாதிரி இந்த புத்தகம் முழுக்க முழுக்க பயணிக்குது. முழுக்க முழுக்க காதல் கவிதைகள் தான். கிட்டத்தட்ட ஒரு 30-40 கவிதைகள்லாம் இருக்கும். இந்த புத்தகத்தோட டிசைனும் அதே மாதிரி தான் இருக்கு. கடல் சார்ந்து காதல் சார்ந்து முழுக்க முழுக்க கவிதையமா இருக்கும். ஒரு 50 கவிதைகள் கொண்ட அந்த புத்தகம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காம ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல அந்த ஆசிரியருடைய பேர் கொடுத்துருக்கேன், அவர்கிட்ட கேட்டுக்கங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி உங்க புத்தகத்தை ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னா மறக்காம டிஎம் பண்ணுங்க.